ஒரு கேள்வி, இந்த வருடம் உனக்கு என்ன கற்றுக் கொடுத்தது? நீ தோல்வி அடைந்ததா, இல்லை நீ அதிகம் அமைதியாக இருந்ததா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த வருடம் முடிஞ்சிடும். Calendar மாறும், Date மாறும், ஆனால் உன் மனசுக்குள்ளே சேர்ந்து போன அந்த வலி அப்படியே தான் இருக்கும். ஒரு விஷயம் நேர்மையாக சொல்கிறேன், இந்த வீடியோ எல்லாருக்கும் இல்லை. நீ எல்லாருக்காக வாழ்ந்து கடைசியில் ஒன்று மறந்துட்டியா? நீ எல்லாருக்காகவும் வாழ்ந்து கடைசியில் ஒன்று மறந்துட்டியா? அதனால்தான் இந்த வீடியோ உன்னை தேடி வந்திருக்கு. நல்லவனாக இருக்கிறது தப்பா? யாரையும் காயப்படுத்தாமல் அமைதியாக இருக்கிறது பலவீனமா? நீ பேசலை, சண்டை போடலை, விட்டுடு, பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், இந்த வார்த்தைகள் இந்த வருடம் எத்தனை தடவை உன் வாயிலேருந்து வந்திருக்கு? ஆனால் வாழ்க்கை மட்டும் உன்னை திரும்ப திரும்ப சோதிச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வரும், ப்ரோ அர்ஜென்ட், நீ உடனே ரிப்ளை பண்ணுவ. ஆனால் நீ மெசேஜ் பண்ணால் சீன், ரிப்ளை இல்லை. ஒரு ஃபங்க்ஷனுக்கு உன்னை கூப்பிடுவாங்க, அரேஞ்ச்மெண்ட், ஹெல்ப், ரன்னிங் எல்லாத்துக்கும் நீ தான். ஆனால் அப்ரிசியேஷன், ஒரு thanks கூட இல்லை. ஃபேமிலியில் கூட நீ புரிஞ்சுக்குவ, நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணுவ, இந்த ஒரு சென்டென்ஸில் எல்லாரும் உன் உணர்ச்சியை அடக்கிடுவாங்க.
இரவு படுக்கையில் படுத்திருப்ப, மொபைல் சைடில் லைட்ஸ் ஆஃப். அப்போ தான் ஒரு தாட் வரும், நான் எல்லாருக்கும் இவ்வளவு செஞ்சேன், எனக்காக யார் இருக்கா? இந்த கேள்வி இந்த வருடம் உன்னை எத்தனை தடவை உறுத்தியிருக்கு? புத்தர் ஒரு இடத்துல இப்படி சொல்லுவார், எப்போதும் திறந்த கதவு பாதுகாப்பானதில்லை. புரியுதா? அது யாருக்கும் உள்ளே வர அனுமதி தந்த மாதிரி உன் வாழ்க்கையும் அப்படிதான். எல்லாருக்கும் எப்போதும் கிடைச்சிட்டே இருந்தா உன் மதிப்பு மெல்ல மறக்கப்படும். புது வருடத்தில் நீ செய்ய வேண்டியது பெரிய ரெவல்யூஷன் இல்லை, ஸ்மால் பட் ஸ்ட்ராங் சேஞ்ச். எல்லா கால்க்கும் உடனே பிக் பண்ணாத, எல்லா ரெக்வஸ்ட்டுக்கும் உடனே சரின்னு சொல்லாத, உனக்கு ஹர்ட் ஆகுற இடத்துல சிரித்து அட்ஜஸ்ட் பண்ணாத. அமைதி நல்லது, ஆனால் உன்னை அழிக்கிற அமைதி அமைதி இல்லை. நீ நல்லவன் தான், ஆனால் உன்னை இழக்கிற அளவுக்கு நல்லவன் ஆகாது. இந்த வருஷம் உன்னை பயன்படுத்திட்டாங்கன்னா அடுத்த வருஷம் உன்னை மதிக்க இப்போ ஒரு ஹானஸ்டாக கேள்வி கேட்குறேன். இந்த வருடம் உன்னை பயன்படுத்தின ஒரு சுச்சுவேஷனை நினச்சி பாரு. அடுத்த வருஷம் அதே சுச்சுவேஷன் வந்தால் நீ மீண்டும் உன்னை தள்ளி வைப்பியா? இல்லை இந்த வீடியோ முடிஞ்சதும் உன் வாழ்க்கையில் ஒரு இடத்துல நீ இல்லைன்னு சொல்ல போறியா? அந்த ஒரு இல்லை, நோ, உன் வாழ்க்கையை மாற்ற ஆரம்பிக்கும். First decision. வாழ்க்கை சிந்தனை உன்னோட இந்த புதிய வருடத்தில் சேர்ந்து நடக்கும். நன்றி.